கடைக்கு போயிட்டு காயெல்லாம் வந்து என்னென்ன காய் வச்சுருக்காங்க சொல்லிட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான காய்கறியை வாங்கிட்டு வரலாம் வாங்க.
வந்தாச்சு. ஸோ வந்தோடனே காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. அதில் ஒன்று போய் எடுத்துட்டேன். அப்புறம் பழமும் வந்து நிறையவே வச்சுருந்தாங்க. ஆப்பிள், மாதுளம்பழம், பப்பாளின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய காய் இருந்துச்சு. கத்திரிக்காய், கேரட், முள்ளங்கி, பீட்ரூட்டு, சவ் சவ், தக்காளி, உருளைக்கிழங்கு, வாழைக்கான்ட்டு.
காய்கறி கடைக்கு போயிட்டு இப்போ காய்கறி வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
நிறைய காய்கறி இருந்துச்சு. எதை வாங்குறதுனே தெரியல. சரி, நான் ஃபஸ்ட்டு போய் மளிகை கடைக்கு போயிட்டு பால் ரெண்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். பால் வாங்கிட்டு அப்புறம் பீர்க்கங்காய் வாங்கியிருந்தேன். அது ஒரு கிலோ ஒரு கிலோவே ஐம்பது ரூபா தான். பீர்க்கங்காய் மட்டும் எங்கள் மாமியாருக்கு வாங்கியிருந்தேன். அப்புறம் கோஸ் வாங்கியிருந்தேன். அது அப்புறம் அது கூடவே ஒரு குட்டி கோஸுமே இருந்துச்சு. அது நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் அது நான் கேட்டேன். அது எனக்கு ஃப்ரீயாகவே தான் கொடுத்தாங்க அது குட்டி. அப்புறம் காலிஃப்ளவர் ஒன்று, அது போனோடனே அதை எடுத்துட்டேன் நான். அது அதை வாங்கிட்டு அப்புறம் கேரட் வாங்கினேன். கேரட் ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் வாங்கிக்கிட்டு பீன்ஸும் கத்திரிக்காவும் சேர்த்து எனக்கு அரை கிலோ போட்டாங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். நான் வாங்கின காய் பார்த்திங்கன்னா கேரட்டு, காலிஃப்ளவரு, பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் அதெல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து ரொம்பலாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்க மாட்டேங்க. திட்டமாக வந்து வாங்கிப்பேன். ஏன்னா எனக்கு கடைலாம் வந்து எதிரிலே பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நான் தேவையானது அப்பப்போ ஒரு நாலு நாலு காயாக வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். நாளைக்கு சமைக்கிறதுக்கு வந்து நைட்டேவே எல்லாமே வாங்கிப்பேன். இந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான் இது. பத்து ரூபாய்க்கு பரவாயில்ல தரலாம். அதுலேயே வந்து ஒரு அஞ்சு பீட்ரூட் இருந்துச்சு குட்டி குட்டியாக. பரவாயில்ல, பத்து ரூபாய்க்கு வாங்கலாம் தாராளமாக. ஸோ காய்கறி ரேட் எல்லாமே பரவாயில்ல. கடைகள்லாம் நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்கும்போது ஈக்குவல் பண்ணதை விட இங்கே பரவாயில்ல, விலையும் கம்மியாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நான் இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
நாளைக்கு.
நாளைக்கு தேவையான காய்கறிலாம் வந்து நான் வந்து நைட்டே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன் எல்லாமே. ஏன்னா பால் எல்லாமே வந்து நம்மளுக்கு காலையில் வந்து தேவைப்படும். ஏன்னா காலையில் நேரத்துக்கு வந்து ஸ்கூலுக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். அந்த டைமுக்கு வந்து கடைக்கெல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நைட்டே வந்து என்னென்ன தேவையோ வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். வெங்காயம் தக்காளிலாம் ஆல்ரெடி வந்து ஸ்டாக்கில் இருக்குது. அது அது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுப்பேன். ஸோ இன்றைக்கி ஒரு நாலு நாளைக்கு வந்து இவ்வளோ காய்கறி வாங்கி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.